கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் முதலாக இங்கே டென்மார்க் வந்திருக்கேன். எதிர்பார்க்காத ஒன்று நடந்திருக்கிறது, பெரிய சாட்சி அது. ஏன்னா நான்லாம் டென்மார்க் வருவேன்னு எனக்கே தெரியாது, சரிங்களா? ஸோ அப்படி பெரிய ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் எங்களுக்கு அடியனுக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே நான் என்னை அழைத்ததுக்காக நன்றி பாஸ்டர். எனக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்து நான் கனெக்ஷன் வந்தது அது ஒரு பெரிய சாட்சி. அநேக சாட்சிகள் இருக்குது லைஃப்பில், ஒவ்வொரு நாளும் சாட்சியாக இருக்குது. அதுவும் நாங்கள் ஊழியத்தில் இருக்கிறதுனால நம்ம தேவனை நம்ம பார்க்கலாம். We can see the God. நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட்னா சும்மா கிடையாது. He is living God. We can see him. We can feel him and he can walk with us. ஆனால் அவர் நம்மளை கைட் பண்ணுறாரு, அவரோடு நம்மளோட இருக்கிறாரு. நம்ம விழும்போது அவரும் விழுந்து தூக்குறாரு. இப்படிப்பட்ட காட்சிகள்லாம் நிறையா இருக்குது. அநேகருக்கு நிறைய சுகம் கொடுக்குறாரு. எல்லா விதமான எந்த விதமான சுகம் டாக்டர் மறுக்கப்பட்டதெல்லாம் போயிடுச்சு. இதில் ஒரு சின்ன சின்ன சாட்சி நான் என்ன சொல்லணும்னா, என்னுடைய ஒய்ஃபுக்கு பிரைன் டியூமர் இருந்தது. 2019 ஜூலை 3 அவருக்கு ஒரு பெரிய surgery, half of the brain டியூமரை நிறைஞ்சி அப்படியே தலையை ஓப்பன் பண்ணி கட் பண்ணி பெங்களூரில் இந்த சர்ஜரி நடந்தது. நாங்கள் இருக்கிறது கோலாலம்பூர் பாஸ்டர். கோலாலம்பூர்லேருந்து அந்த கேட்ட உடனே next day we went back to India. பெங்களூரில் அந்த சர்ஜரி நடந்தது. ஜூலை 3ஆம் தேதி இந்த சர்ஜரி நடந்து ஜூலை 31க்கு டாக்டருக்கு ஒரு surgery, open heart surgery. So ஒரே மாதத்தில் ரெண்டு பெரிய சர்ஜரி. அப்போது they were all sick, right? So அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை நடந்து அந்த 1 கிலோ டியூமர் வரணும்னா அதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அது நிறைய அவங்களுக்கு இன்னும் going through the tough time. அப்படியே ஸ்டக் ஆகிடும், அப்படியே பார்ப்பாங்க, ஸ்டக் ஆகிடும். அது என்ன டாக்டரே சொல்லலை. லாஸ்ட்டில் தான் அந்த முத்தி பெரிய இது ஆன பிறகு தான் அந்த டாக்டரே ரிவீல் பண்ணாங்க, after scanning, CT scan. So அப்படி தான் எங்கள் ஒய்ஃபுக்கு சடனாக எல்லாம் நடந்து அந்த பிரைன் டியூமர் சர்ஜரியில் she died, actually died. Only life support equipments are running. She died. And during that time, God took her to heaven. And she was taken, her spirit was taken to heaven. This is what happening, right? After death, everyone in Christ happens this. But she already died in the hospital. So, அந்த ஸ்பிரிட்டை வந்து ஆண்டவர் கூட்டு போயிட்டார். கூட்டு போய் பரலோகத்தில் கொண்டு போய் அங்கே நல்லா ஃபீல் ஆகுது அவங்களுக்கு. அந்த அந்த சென்ஸ்லேயே இருக்கிறாங்க. பரலோகத்தில் பேச்சு நடக்குது. ஜீசஸ் கூட்டிகிட்டு போயிட்டாரு. அங்கே வாக்கிங் வித் ஜீசஸ் எல்லாம் அந்த 1 hour journey அவங்களுக்கு. அப்புறம் why this happen to me, I was going through suffering for many years. கொஞ்சம் அவங்க பேசுவாங்க, அப்படி தான் பேசுவாங்க. அங்கேயும் போய் அதே மாதிரி பேசியிருக்காங்க, கேட்டிருக்காங்க, why happen to me, tell me, because I had no sin in my no, I am doing all that no correctly, but why this suffering to me? அந்த டைமில் தான் தேர்ட் ஹெவன்லேருந்து ஃபாதருடைய குரல் கேட்டு வை அந்த எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
சர்ஜரி ஆகி டெத் ஆகி மேல வந்துட்டுக்கிறேன். என்ன நடக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னு நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். அவர்கிட்ட கேட்கிறேன், என்ன பாவம் செஞ்ச சொல்லுங்கன்னு. சைலண்டா இருக்கிறாரு என்ன பார்த்துன்னு. ஆனா அவர் கண்ணை பாக்குற, கண் கலங்கி நிக்கிறாரு, கண் கலங்கி நிக்கிறார். பாக்குறேன் நானு. ஆனாலும் வந்து எனக்குள்ள அந்த கேட்கணும் இல்லை, நான் கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறேன், எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா நானு. அவரு கலங்கி இருக்கிறாரு, சரி நானும் கலங்கி இருக்கிறேன், கண் தொடச்சிட்டு வந்துடலாமா? இல்ல இல்ல, காரணம் தெரிஞ்சுக்கணும். மூன்றாம் மோட்சம், தேர்ட் ஹெவன்ல இருந்து ஒரு கணீரமான குரல். அந்த ஃபர்ஸ்ட் ஹெவன்ல நின்று அந்த குரலை கேட்கிறேன் நான். லவுடான குரல். அந்த குரல் என்ன தெரியுமா பேசினது என்கிட்ட? உன் முன்னோர்கள் செஞ்ச பாவம் தான் உன்னை வந்து இங்க அண்டியது, என்னோட கட்டளைகள் மீறுதல். அந்த
அந்த ரூட் என்ன பிரச்சனைன்றத அவங்க அதை கேட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஆண்டவர் மன்னித்து, அதாவது தனக்கு அவங்களுக்கு உண்டானதுலேருந்து எங்கே வழியில் வருது. அதாவது ஆண்டவர் வந்து எப்படின்னா அவர் பெரிய நீதியின் தேவன். சில பாவங்களுக்கு அவர் வந்து தலைமுறை தலைமுறைக்கு விசாரிக்கிறார். எக்ஸோடஸ் 34:7 இது படிச்சீங்கன்னா தெரியும். 3ஆம் 4ஆம் தலைமுறை வரையும் விசாரிக்கிறார். அப்படிப்பட்ட பாவத்தில் வந்து சிக்கிட்டாங்க. அது எங்கள் குடும்ப பாவமாகி அதில் எங்களுக்கு ஒரு 2 குழந்தைங்க வேறு இறந்துட்டாங்க நடுவில். ஆமாம், பேபி பார்ன்னு. அதுக்கப்புறம் brain tumour surgery and my daughter also going through the heart problem. So all mixed up. So life was like totally messed up. எங்களுக்கு ஒரு நிம்மதியே கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் கர்த்தர் அவங்கள கொண்டு போயிட்டு இந்த ரூட் ஆஃப் the ப்ராப்ளத்தை சொன்னார். இது வந்து நம்ம செய்கிற பாவங்களும் சாபங்களுக்கும் ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அதை பற்றி நம்ம கவலைப்படாமல் இருந்து நம்ம வாழ்ந்துட்டு போகலான்னு நினைக்கிறோம். ஆனால் அது பிள்ளைகளுக்கு போய் சேர்றது என்பதை ஆண்டவர் அருமையாக சொல்லி அனுப்பிச்சு, இதை போய் ஊரெல்லாம் போய் சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஸோ ஜீவனை கொடுத்து 2 மணிக்கு இறந்தவங்க 3 மணிக்கு திருப்பி லைஃப் வந்து அந்த 1 hour டைமில் அவங்களுக்கு என்ன நடந்ததெல்லாம் அப்படியே அந்த மைண்டில் அவங்களுக்கு அப்படியே ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி அப்படியே டெஸ்டிமனி ஆகி இன்றைக்கி அவங்கக்கிட்ட ஒரு சபை இருக்குது. அவங்ககிட்ட ஒரு 1300 சப்ஸ்கிரைபர்ஸ். அந்த பெரிய சபையை நடத்தி நிறைய ஹீலிங், எந்த மாதிரி ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, சிக்னஸாக இருக்கட்டும், any curse, anything related to the issue, any problem, எந்த மாதிரி ப்ராப்ளமாக இருந்தாலும் ஜெப ரிக்வெஸ்ட் வந்த உடனே அவங்களுக்கு ஆண்டவரோட காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க.
இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆன்லைன்ல, அவங்களுக்கு சின்ன குறிப்புகள் சொல்லிடுறேன். என்னோட India number, WhatsApp number, Malaysia WhatsApp number இதில் டிஸ்பிளே ஆகும். யாருக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வேணுமோ ஷார்ட்டாக உங்களோட ப்ரேயர் ரிக்வெஸ்ட் டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் ரெக்கார்டில் வித் ஃபேமிலி பிக்சர் அனுப்பிடுங்க. தேவ சமூகத்தில் வைத்து அந்த ஜெபம் பண்ணுறதுக்குள்ள யாரோட முகத்துக்கு யாரோட காரியத்துக்கு தேவன் பதில் கொடுக்குறாரோ நானே கால் பண்ணுறேன். தயவு செஞ்சு யாரும் கால் பண்ணாதீங்க. யாருக்கும் கால் வரலனாக்கா ஏசப்பா எங்கள்கிட்ட பேசலையா அப்படின்னு ரொம்ப பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ ஏசப்பா நிச்சயமா பேசுறாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நேரம் வரக்குள்ள நிச்சயமா அவர் வந்து பேசி உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா.
அவங்க தியானம் பண்ணி இந்த கேஸை முன்னாடி வச்சு இவங்களுக்கு எந்த பிரச்சனைன்னு சொல்லி ஜெபம் பண்ணி அதில் 10 பேர் வந்தால் ஆண்டவருக்கு 2 பேரும் 3 பேர் தான் கூப்பிடுவார். அது ஒரு பேரை கூட இருக்கலாம். ஏன்னா கூப்பிடுறவங்களோட இருதயத்தை பார்த்து தான் வரும் கால். ஆண்டவர் கூப்பிட்டா அவங்கள கூப்பிட்டு உடனே விடுதலை. இதுதான் நடக்குது கோலாலம்பூரில் நித்திய ஜீவன் பிரேயர் ஹவுஸ்ன்னு சொல்லி அவங்களால அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி சக்தி வந்து அமோகமாக இருக்கு. இப்போ முன்னாடி சிக்காக இருக்கும்போது எப்படியோ இருந்தாங்க, இப்போ வந்து அமோகமாக்கிட்டார் ஆண்டவர். எனக்கெல்லாம் அவ்வளோ பலம் கிடையாது, அவ்வளோ பலம் அவங்களுக்கு இருக்குது இப்போ. சரிங்களா? காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சு தியானம் பண்ணி எல்லாருக்கும் எங்கள் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு, அவங்க எங்களுக்கு வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் கிடையாது, எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்டு டெலிவரன்ஸ் ஜபம், அந்த ஜபம், இந்த ஜபம், இந்த நிறைய. இப்போ ஜூலை 8க்கு ஸ்ரீலங்கா போகிறாங்க மிஷினரி ஒர்க். ஸ்ரீலங்காவில் இருக்கிற பிரச்சனைங்களுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீ போய் ஸ்ரீலங்காவில் போய் ஜபம் பண்ணுன்ட்டு. ஸோ அவங்க போய் இப்போ ஒரு குரூப் போகிறாங்க நித்திய ஜீவ சபையிலேருந்து கொழும்புல போயிட்டு அந்த பாஸ்டர் டீட்டெயிலாம் வர தரேன் பாஸ்டர் உங்களுக்கு. அங்கே போயிட்டு அவங்க ஊழியம் செய்ய போகிறாங்க. இப்படி உலகமெல்லாம் போய் வருவாங்க. ஒரு காலத்தில் இங்கேயும் வருவாங்க. I am very confident. So கர்த்தருக்கு சித்தமானால் இங்கேயும் வருவாங்க. எல்லா இடத்துலையும் போய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த. ஏன்னா ஜீவன் உள்ள தேவனை பார்த்துட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் டெலிவரன்ஸ் வராங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ போய் பார்த்தா தெரியும். அவங்க நேற்று கூட இன்னைக்கு காலையில் சர்வீஸ் இருந்தது அங்கே. ஏன்னா 6 ஹவர் டிஃப்ரென்ஸ் இல்லையா, நான் 4 மணிக்கு எழுந்திரிச்சு சர்வீஸ் அட்டன் பண்ணிடுவேன். அவங்க சர்வீஸ் பரவாயில்ல, ஒருத்தர் சாட்சி சொன்னார், ஒரு பையன், அவர் கார் ஆக்சிடென்ட் நடந்து அவர் டெலிவரன்ஸ் ஆகலைன்னா இறந்து போகிற கேஸு. ஆனால் அந்த ஆக்சிடென்ட் நடந்து இந்த பையனுக்கு ஒன்றுமே ஆகாத, சின்ன ஸ்க்ராட்சும் ஆகாமல் ஆண்டவர் அவரை வந்து காப்பாற்றிட்டாருன்னு சாட்சி சொல்லியிருக்காரு. அவர் என்ன பார்த்தாரு, ஆண்டவர் எப்படி வந்தார், என்ன ஒயிட் ட்ரெஸ்ஸில் எப்படி வந்தார், எப்படி அவரை வந்து டெலிவரன்ஸில் வந்து அவருக்கு ஒரு கிருபை, எப்படி சொல்கிறது, அவருக்கு ஒரு ப்ரொடெக்ஷனே கொடுத்துட்டாரு. அது உள்ளே இருந்த அவருக்கு உள்ளே இருந்த பொல்லாத ஆவியெல்லாம் வெளியே எடுத்து எரிச்சு போட்டு பெரிய அது ப்ராசஸ், அது பெரிய ஆப்ரேஷன் மாதிரி.
ஒரு மண்டே மார்னிங் அந்த மாதிரி போயிட்டு பாஸ்டர் சுமிதாவை போய் பார்த்தேன். ஸோ நல்லா பேசிட்டு அப்புறம் ஜபத்துக்கு போனோம். ஜபத்துக்கு போகிறப்ப வந்து அவங்க ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்ப அவங்க சொன்னாங்க, கண்ணு மூடு, கண்ணு எந்த காரணத்தும் திறந்துடாத அப்படின்னாங்க. ஓகே, நான் கண்ணு மூடிட்டு அவங்க ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு வெளிச்சம், சரியான ஒரு வெளிச்சம், ஒரு நல்ல ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் வந்து ஒரு வெள்ளை உடுப்பு போட்டு ஒருத்தவங்க வராங்க. என் மூலியமா வந்துட்டு என் கையை பிடிச்சி என் தலையில மேலே கையை வச்சுட்டு என்னை ஒரு வெளிச்சத்துக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. அவங்க ஜப, அவங்க ப்ரே பண்ண ப்ரே பண்ண ப்ரே பண்ண நான் வந்து அந்த வெளிச்சத்துக்குள்ள போறேன். அந்த வெளிச்சத்துக்கு போயிட்டு என்னால் அந்த அந்த காட்சி என்னால் எப்படி சொல்றது எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு வெளிச்சமா இருந்துச்சு. ஸோ அவங்க இன்னும் ப்ரே பண்ண ப்ரே பண்ண ப்ரே பண்ண என்னோட சாபத்துக்காக என்கிட்ட ப்ரே பண்ணாங்க. சாபத்துக்காக ப்ரே பண்றப்ப ஒரு வெள்ளை புறா என்னை நோக்கி என்னை கிட்ட வந்து இருந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. மறைஞ்சோன்னே எனக்குள்ள கொஞ்சம் அப்படியே ஒரு ரிலீஸான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதே சமயத்துல வந்து எனக்குள்ள அந்த கருப்பான ஒரு பாம்பு மாதிரி சொல்லலாம், ஒரு கருப்பான உருவம் அப்படியே என்னை விட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அந்த போனோடனே அப்புறம் எனக்கு அப்படியே நல்லா பார்த்தோன்னே கொஞ்சம் ஐ மீன் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னும் மறுபடியும் அந்த சாபத்துக்காக இன்னும் ப்ரே பண்ண ப்ரே பண்ண ப்ரே பண்ண எனக்கு வந்து அந்த ஒரு கிரவுனா அந்த கிரீடம் தெரியும் தானே, அந்த கிரீடம் வந்து அவ்வளோ ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கண்ணு கூசுற அளவுக்கு அந்த ஒரு மகிமையை நான் அந்த காட்சியை நான் கண்டேன். அந்த காட்சியை கண்டோன்னே நான் அப்புறம் எல்லாம் ப்ரே பண்ணி முடிச்சிட்டோன்னே அப்புறம் அந்த மாதிரி இந்த சாட்சியை நான் சொன்னேன். ஸோ பாஸ்டர் ரொம்ப ஹாப்பி ஆனாங்க. ஸோ நானும் ஓகே ஃபைன் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் கரெக்டாக ரெண்டு வாரம் கழிச்சு 16ஆம் தேதி 5ஆம் மாதம் இந்த போன மாதத்துக்கு முடிஞ்சு. ஸோ வேலை முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகிறப்ப விடியற்கால
நைட் 3 மணி.
3:30 மணிக்கு, அதாவது 17 ஆயிடுச்சு. விடியற்கால 3:30 மணிக்கு நான் வேலை முடிஞ்சு போகிறப்ப நான் வந்து ஹோட்டலில் வேலை செய்கிறேன். ஸோ ஹோட்டலில் வேலை செஞ்சு முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். அந்த இடத்துல எனக்கு ரொம்ப சரியான ஒரு அசதி, சரியான ஒரு அசதி, சரியான ஒரு தூக்கம் என்னால். ஏன்னா வந்து 3 டேஸ் கண்டினியூஸாக 17 ஹவர்ஸ் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ஹோட்டலில். ஸோ அந்த ஒரு டயர்டில் வந்து நான் வேலை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறப்ப காடியில் தான் போயிட்டு இருக்கேன். காடியில் போயிட்டு இருக்கும்போது ரிலாக்ஸாக போயிட்டு இருக்கும்போது என்னடா கொஞ்சம் தூக்கமாக இருக்கேன்னு சொல்லிட்டு சரி இன்னும் கொஞ்சம் மெதுவாக போகணும்னு சொல்லிட்டு ஒரு 160 போய்கிட்டு இருந்தேன். ரொம்ப கொஞ்சம் மெதுவாக போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அன்றைக்கு தெரியும் அந்த இடம் வந்து கொஞ்சம் எப்பவுமே தண்ணி தேங்கிட்டு இருக்கும். ஸோ எப்பவுமே அந்த இடத்துல தான் நான் போவேன். Nothing much to be happen சொல்லிட்டு சரி நார்மலாக போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமாக தான் போனேன். ஏன்னா வீட்டுக்கு போயிடணும், தூங்கிடணும், என் பெட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமாக போனேன். என்ன ஆச்சுன்னு தெரில, அந்த ஒரு செகண்ட் நான் ஒரு அந்த ரைட் கார்னர் போகிறப்ப என் காடி வலிக்கி அந்த டிவைடரில் அடித்து காடி பிறண்டு ஒரு 150 மீட்டர்ஸ் என்னை இழுத்துக்கிட்டே போணுச்சு. ஸோ லிட்ரலி நான் வந்து காடிக்குள்ளே நான் இப்படி இருக்கேன், தலைகீழே தொங்கி நான் இருந்தேன். ஸோ தலைகீழே தொங்கி நான் அப்படியே போகும்போது என் காடியை வந்து கொஞ்சம் பாசமாக பார்த்துருப்பேன். ஸோ என் காடியை வந்து கதவு வந்து நார்மலாக திறக்காது. ஸோ நார்மலாக திறக்காது, பின்ன மேலே திறக்கும், கொஞ்சம் மேலே திறக்கும். ஸோ மேலே திறக்கும் போது அந்த இடத்துல வந்து சும்மா நார்மலாகவே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் திறப்பேன். அந்த இடத்துல காடி இப்படி இருக்குது, தலைகீழே இருக்குது. நான் எப்படி திறந்து மேலே வந்தேன்னு தெரியல. எல்லாரும் கேட்க நீ ஓகேவா, நீ ஓகேவான்னு. ஸோ நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அந்த அளவுக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு காடிக்கு சரியான ஒரு அடி, ரைட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படி போய் டோட்டல் லாஸ் ஆயிடுச்சு. டோட்டல் லாஸ் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. கத்திருக்கு எனக்கு எந்த ஒரு அடி கூட இல்லை, ஒரு அடி கூட எனக்கு கையில் என் உடம்புல இல்லை. ஸோ நான் நினச்சேன், ஆனால் ராத்திரியில் பார்க்குறப்ப அந்த அளவுக்கு அடி இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறுநாள் ஒர்க் ஷாப் கிட்ட போனேன். ஒர்க் ஷாப் கிட்ட போயிட்டு அந்த அங்கே ஒர்க் ஷாப் அவங்க சொன்னாங்க, யாரோட காடி ஓனர் அப்படின்னு. சொன்னா, நான் தான் அப்படின்னு. யார் காடி ஓட்டினா அப்படின்னு. நான் தான் அப்படின்னு. ஏய் என்ன நீ நல்லா இருக்க அப்படின்னு. என்ன நீ நல்லா நடக்கிற ஓடுற என்ன பண்ற, நீ ஓகே அப்படின்னு. நான் ஓகே தான். காடி இவ்வளோ மோசமா இருக்கு, நீ எப்படி இருக்க அப்படின்னு. ஆமா அவ்வளோ மோசமாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் பார்த்தேன். ஆனா உண்மையா பார்த்தேன்னு எனக்கு அப்படியே அழுவு வந்துருச்சு. ஏன்னா காடி அந்த அளவுக்கு மோசமா ஆயிடுச்சு. அப்படியே ஒரு சைடு அப்படி போய் ரொம்ப மோசமாயிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட அந்த அந்த செலவு பண்ணதுக்கு ஒரு 13,000 வெள்ளி செலவு பண்ணோம். அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. ஸோ அதான் சொல்றேன், கர்த்தர் கிருபையினால நான் உயிரோட இருக்கிறனால, அது உயிரோட இருக்கிற காரணமே கர்த்தர்னால தான். ஏன்னா அவ்வளோ அடிபட்டு அவ்வளோ அடி அந்த ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு ஒரு கீறல் ஒரு அடி எதுவுமே இல்லை. ஸோ அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே அந்த ப்ரேயர் தான் இப்போ என்னை காப்பாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு சந்தோஷம். ஸோ இதான் என்னோட testimony. Thank you.
அதையும் பண்ணி ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தாரு மகனுக்கு. அதனால் யார் யார் இந்த கனெக்ஷனில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் பூரணமாக செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஊழியம் நடக்கு. இதில் வந்து எனக்கு என்னென்னா, இந்த ஊருக்கெல்லாம் நான் வருவேனான்னு எனக்கே தெரியாது. நான் வேலை தேடிட்டு இருந்தேன் கோலாலம்பூரில். திடீர்னு லிங்க்டின்ல ஒரு கால் வந்தது. சரி நானும் வரேன், போய் தான் பார்ப்போமே, ஏன்னா வேலையும் வேணும் நமக்கு. நாங்கள் ஊழியம் செய்கிறது மிஷினரி ஒர்க்கு, ஆனால் வீட்டு பார்க்குறதுக்கு வேலை வேணும். ஸோ அதனால் வேலைக்காக நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வேலை வந்தது. நான் ரொம்ப காலமாக ஒரு தேசத்துக்கு போகணும், ஆனால் ஐரோப்பாலாம் போவோமோ என்னமோ நமக்கு தெரியாது. மற்ற இடம்லாம் ஓப்பனாக இருக்கும், எங்கனாலும் ஈஸியாக போய்க்கலாம். ஆனால் யூரோப் போவோமான்னு நமக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. ஆனால் யூரோப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்சது டென்மார்க். அது முன்னாடியே தெரியும், அது நான் முன்னாடியே பிடிச்சி வச்சுருந்தேன். அது வந்து எனக்கு ஏன் பிடிக்கும்னா, இந்த கிரீன்லேண்ட் ஒன்று பார்ப்பேன் மேப்பில், அது ஒரே ஐஸாக இருக்கும். அதுலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணலாமா, அங்கே ஏதாவது டெக்னாலஜி கொண்டு போகலாமா அப்படின்னு ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் கொஞ்சம் அந்த மாதிரி டைப்பு நான், அதில் ஏதாவது செய்யலாமான்ட்டு. அப்படி செய்யும் போது எனக்கு இந்த கண்ட்ரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தா இது அந்த டென்மார்க், அப்போ இந்த கண்ட்ரியில் பெஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப அதில் வந்து நான் யார்கிட்ட சொல்கிறதுன்ற இதை நானே பேசிக்கிட்டேன். ஸோ இப்படியே இருக்கும்போது டென்மார்க் எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்ட்ரியாக இருந்தது யூரோப்பில். அதே கண்ட்ரிக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்துருக்காருன்னா எவ்வளோ பெரிய கிருபை இது பாருங்கள். அல்லேலூயா. நான் இது ஒரு பெரிய டெஸ்டிமனி தான் எனக்கு இங்கே அங்கே வந்தது ஃபஸ்ட்டு. அப்புறம் என்னென்னா இங்கே வந்து பார்த்தா அப்படியே பரிசுத்த தூய ரத்தம் மாதிரி ஒரு ஃப்ளாகு, அதில் ஒரு கிராஸு, அருமையான ஸ்தலத்துக்கு கொண்டு வந்திருக்காரு, அருமையான தேசத்துக்கு ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். இது ஆண்டவருடைய தேசம் தான் நான் சொல்லுவேன். இது இந்த டென்மார்க் வந்து ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்தில் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். இப்படிப்பட்ட தேசத்தை ஆண்டவர் கொண்டு வந்ததுக்காகவும் நன்றி. இது ஒரு இன்னொரு சாட்சி. அதே மாதிரி என் டாட்டருக்கும் after operation she is doing very well and she is probably she will be coming here to study. அந்த மாதிரி இப்போ தான் அவங்க ஏ லெவல் முடிச்சிருக்காங்க, ஐஎல்ஸ் முடித்து இப்போ வந்து அவங்களும் இங்கே வந்து படிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து ஆண்டவர் நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்குறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மளோடு இருக்கிறார். நம்ம அவருக்கு தேவை, நம்ம பரிசுத்தமாகவும் உண்மையாகவும் இருந்துட்டா போதும், மீதி எல்லாம் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர்கிட்ட இருக்கிறத நம்ம வாங்குறதுக்கு தகுதியாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நான் இந்த கண்டது என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து கண்டுபிடிச்சது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ நல்ல வாழ்க்கை வாழலை முன்னாடி, அதெல்லாம் பாவம் சாபம்லாம் இருந்து நாங்கள் அவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் கடந்து போனோம். ஒரே வருஷத்தில் ஒரு ஃபேமிலியில் ஒரே மாதத்தில் ரெண்டு பெரிய ஆப்ரேஷன்னா பாருங்களேன், உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஆப்ரேஷன். அப்போ என் நிலைமை எப்படி இருந்திருக்கும்? நானும் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், நானும் கோலாலம்பூரில் இருக்கேன், பெங்களூரில் ஆப்ரேஷன் நடக்கணும். சூழ்நிலைகள்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. எல்லா சூழ்நிலையும் அப்படியே ஆசீர்வாதமாக மாற்றி. இன்னொன்று கேட்டாங்கன்னா அதிலும் இன்னொரு சாட்சி, எவ்வளோ சாட்சி எவ்வளோ நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நிறைய டைம் எடுத்தால் நல்லா இருக்காது. ஆனால் நான் சொல்லி தான் ஆகணும் சில சாட்சிகள்லாம். எனக்கு போய் பரலோகத்தில் போய் கேட்டாங்க பாருங்க, இவங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்னா என்னுடைய வம்சாவளியில் இருந்த பாவம்னு. அந்த பாவத்தின் தொடக்க நாள் வந்து 24 ஜூலை 1952 எங்கள் தாத்தா பாட்டி இருந்தது. அந்த இதில் வந்து 2 பேரும் இறந்துட்டாங்க ஒரு சூழ்நிலையில். ஸோ இதெல்லாம் நான் ஒரு புக்கே எழுதியிருக்கேன், இன்னர் மேன்னு சொல்லிட்டு. அந்த புக்கு படிச்சீங்கன்னா தெரியும் நான் யார், என் சந்ததிகளாம் யார், ஒரு 4 தலைமுறைக்கு ஆண்டவர் எப்படி விசாரிக்கிறாருன்றதை புக்கில் போட்டிருக்கேன் நான். ஏன்னா இலவசமாக தரேன் நான், அதெல்லாம் இருக்குது. ஆனால் படிக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஆனால் இது சோகமான கதை. ஏன்னா இந்த 24 ஜூனில் நடந்த பாவம் பெரிய சாபமாகி எங்கள் குடும்பத்தில் பெரிய சாபத்தில் சிக்கிட்டு இருக்க குடும்பத்தில் அந்த 24 ஜூன் எனக்கு ஆசீர்வாதமாக ஆக்கி 24 ஜூன் இந்த வருஷத்தில் எனக்கு நோவா நாட்டிஸில் வேலையை போட்டு கொடுத்துட்டாரு. அல்லேலூயா.
பாருங்க எவ்வளோ பெரிய காரணம். அந்த டேட்லாம் கூட ஆண்டவர் உருவாக்குறாருங்க நமக்கு. இந்த டேட்டில் இது நடக்கணும், இவனை இப்படி கொண்டு போகணும், அப்படி கொண்டு போகணும். நம்ம தான் ஆண்டவர் பின்னாடி ஓட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். நம்ம ஆண்டவரை விட்டுறவே கூடாது. எந்த சூழ்நிலையும் ஆண்டவரை விட்டுறாதீங்க. ஆண்டவர் தான் நமக்கு எல்லாமே. இன்னைக்கு சபையில் கொஞ்சம் ஆளாக இருக்கலாம், நாளைக்கு நம்மளை பார்த்து தான் அவங்க வரணும் வெளியே இருந்து. ஏன்னா நிறைய கஷ்டங்கள் நான் இங்கே வந்து பார்த்ததுலேருந்து இந்த வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தேன் நான். அவங்க எவ்வளோதான் அவங்க டேனிஷாக இருந்தாலும், ஏன்னா நான் வீடு தேடிட்டு இருந்தேன் ஒரு 3-4 நாளாக. யாராவது ஒரு டேனிஷ் வீட்டில் எங்கேயாவது ஒரு வேலை கிடைச்சா அவங்களையும் பார்த்துக்கிடுவேன், வயசானவங்க நானும் இருந்துக்கிடுவேன் அப்படிலாம் கூட நினச்சேன். ஆனால் தனியாக தான் இருக்க விரும்புகிறாங்களே ஒழிய அவங்க யாரும் யாருக்கும் உதவி செய்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அது அவங்களுடைய பாரம்பரியமாக அப்படி தான் இருக்குது. ஆனால் அதை சூழ்நிலையை பார்க்கும்போது அவங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு தெரியுது. அதனால் அவங்க வீடுங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டம் இருக்கும். அவங்க என்ன தான் சாப்பிட்றாங்க, எப்படி தான் வாழ்கிறாங்கன்னு தெரியல. வயசானவங்களாம் ரொம்ப வேலை செய்கிறாங்க. நான் சொல்கிறது டேனிஷ் பற்றி. இவங்களுக்கெல்லாம் ஒரு வெடிய காலம் வரணும்னா ஆண்டவர் இருந்தால் தான் முடியும். ஆண்டவருக்கு பின்னாடி போய் ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றால் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. என்ன இங்கே வந்து ஒரு பியூட்டி என்னென்னா, கவர்மெண்ட் எல்லாமே கொடுத்து பாதுகாத்துக்குது. அது ரொம்ப நல்லது, அது ஒரு பிளெஸ்ஸிங். ஆனால் என்ன இருந்தாலும் ஒன் ஆன் ஒன் ஒருத்தருக்கு ஒருத்தர் சகாயத்துக்கு ஒரு உதவிக்கு ஆள் இருக்கணும். பக்கத்தில் ஏதாவது ஒன்றுன்னா ஒரு ஆபத்து காலத்தில் நமக்கு கூட ஆண்டவர் இருக்கிறாரு. ஆண்டவர் நமக்கு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் குடும்பமாக சேர்த்து வைக்கும்போது அது ஒரு பெரிய ஆனந்தமாகவே இருக்கும். அது பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதுவும் அதெல்லாம் நிறையா வரும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் தான் மற்றவங்கெல்லாம் நம்மளை பார்த்து வருவாங்க. அந்த இதை வந்து நம்ம உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சர்ச்சைக்கு வந்திருக்கேன் நான். இன்றைக்கி அருமையான பாடல்லாம் பாடினாங்க, ஐயா பாடினார். இந்த ஆராதனை, இந்த இங்கிலீஷ் ப்ரேயரு, ட்ரம்மு, உங்ககிட்ட எல்லா விதமான வசதியும் இருக்குது. இன்னும் அதிகமாக நம்ம ஜோர் கொடுத்து இன்னும் அதில் வந்து நம்ம ஆழமாக இறங்கிட்டா இந்த தேசமே உங்கள் கையில் வரும். அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது எனக்கும். அதனால் அருமையாக பண்ணுறீங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி pastor. Thank you so much. இந்த உறவை உருவாக்குனது எங்களுடைய ஆவிக்குரிய தந்தை விஜி செல்வராஜ் அவர்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா அவர் உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார். எப்படி இருந்தீங்களோ தெரியல, 10 வருஷம் முன்னாடி என்னை மகன் மாதிரி பார்த்துக்கிட்டார். தகப்பன் மகன் எப்படி பார்த்து, அதாவது மகன் தகப்பன் எப்படி பார்த்துக்கணுமோ அந்த அளவு நல்லபடியாக பார்த்துக்கிட்டார். என்னுடைய போக்குவரத்து எல்லாத்துலேயும் பிரதர் ஈனோக்கு ரொம்ப என்னை அக்கறை எடுத்து பார்த்துக்கிட்டாரு. நான் இனிமே அவரை விட மாட்டேன்னு சொல்லி வாய்ஸ் ரெக்கார்டு போட்டார் அவர். அதனால் இது ஒரு பெரிய, எவ்வளோ பெரிய கனெக்ஷன் பாருங்க. நாங்கள் எங்கெங்கேயோ இருக்கிறோம். நான் கூகுளில் இவரை கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சிட்டு நான் இந்த பாஸ்டரை போய் பார்க்குறேன், அவர்கிட்ட பேசுகிறேன். அவர் வந்து நான் இங்கிலீஷாக இருக்குமோ டேனிஷாக இருக்குமோ எனக்கு தெரியாது. அப்புறம் அவர் தமிழ் பேசினார். தமிழ் பேசின உடனே நான் பேச்சுவார்த்தையிலே அப்படியே விஜிஎஸ் பற்றி சொன்னேன். அப்படியே விஜிஎஸ் இங்கே வந்து போனார் அப்படின்னு வந்து பாருங்கள், எவ்வளோ ஒரு நம்ம ஆண்டவர் எப்படி நம்மளை லிங்க் பண்றாரு பாருங்க. இதெல்லாம் பெரிய சாட்சி தாங்க. இதுதான் அவரே இதை சாட்சின்னு சொல்லிக்கிட்டாரு. எனக்கு மெசேஜ் போடும்போது இதெல்லாம் ஆண்டவருடைய அற்புதம்னு சொல்லிட்டாரு. ஸோ இது பெரிய காரியம். இது ஆண்டவருடைய கிருபை. இப்படிப்பட்ட நல்ல சமயத்தை கொடுத்ததுக்காக நன்றி. Thank you pastor, thank you. Praise the Lord.